சுன்னத் தொழுகைக்கு இழுப்பு இருக்கே, ஃபஸ்ட் எடுத்து தானே அடிச்சிருக்கும்.
ஓ ஓ
அதில் இந்த கால் வைக்கிறது.
ஓ
இப்போ நாலாவது லொஹர் தொழுகைக்கு நாலாவது இருக்கிற மாதிரி தானே இருக்கும்.
ஓ ரெண்டு சுபோலர் கடைசி ரக்காத்தில். ஆமாம் ஆமாம்
ரக்காத்து தொழுகையில் கடைசி ரக்காத்தில் அத்தையாத்து வச்சு இருப்ப அது லொஹர் தொழுகைக்கு நாலாவது இருக்கும் மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதாவது அவங்க என்ன கேட்குறாங்க அதுதானே கேள்வி. சரி, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சுபோ தொழுகையில் அத்தையாத் இருக்கும்போது எப்படி அமரணும் என்று கேட்குறாங்க. லுஹர்ல நாலாவது ரக்காத்தில் அமர்ற மாதிரி தானே அமரணும் என்று கேட்குறாங்க. அப்படிதான் சுபோவுக்கு ரெண்டு ரக்காத். ரசூல்லா எப்படி அமருவாங்கண்டா, இறுதி ரக்காத்தில் இறுதி ரக்காத்தில் அமரும் போது தரையில் அமருவார்கள் என்று வருது. இப்போ தரையில் உட்கார்ந்தா கால் என்ன செஞ்சிடும், சைடுக்கு போயிட்டுரும், அடுத்த கால்ட உள்ள உள்ள போயிட்டுரும் அந்த அமர்வுல. அத்தையாத்துல நாங்கள் உட்காரும் போது தரையில் உட்கார்ந்து வைங்களே, ரெண்டாவது ரக்காத்துல எங்க உட்காருவோம்? காலில். நாலாவது ரக்காத்துல தரையில. தரையில உட்கார்ந்தோடனே கால் வெளியே பாஞ்சிடும். இதுதான் அமர்வு. இது இறுதி ரக்காத்துக்கு ரசூலா சொல்றாங்க. ரெண்டாவது ரக்காத்துல நாங்க காலில் தானே உட்காரணும், சுபோல ரெண்டு ரக்காத் தானே இருக்குது, அப்ப காலில் உட்கார்றதா தரையில் அமர்றதா என்று கேட்கிறாங்க. ஏண்டா சுபோல ரெண்டாவதும் ரெண்டாவது ரக்காத் தான், இறுதியானதும் ரெண்டாவது ரக்காத் தான், அதனால எப்படி உட்கார்றதுன்னு கேட்கிறாங்க. அந்த இடத்துல தொழுகையை முடிக்கிறது அது. சுபோல ரெண்டாவது ரக்காத் என்பது இறுதி ரக்காத்தா எடுக்கணும். இறுதி ரக்காத்துல தரையில் அமர வேண்டும் என்பதுதான் நபி வழி. அந்த அடிப்படையில் நீங்கள் லுஹர்ல, அசர்ல, மஹரிப்ல, இஷால கடைசி அத்தஹியாத்து அமர்வுல எப்படி தரையில் நீங்கள் உட்கார்ந்து அத்தஹியாத்தில் அமர்வீர்களோ அப்படிதான் சுபஹிலும் நீங்கள் இறுதி ரக்காத்துல இருக்கணும். அது ரெண்டாவது ரக்காத்தா இருந்தாலும் சுபோ தொழுகைக்கு அது இறுதி ரக்காத் என்பதனால் தரையில் அமர வேண்டும். சட்டம்.